ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம் என்று sakthi Thiruppavai 4வது padal. மூலப்பழம்பொருளை மூவர்க்கும் முன்னவளை முத்தமிழின் சுவையெல்லாம் தானுருங்கே பெற்றாளை கால கணக்கிற்கே கட்டுப்படாதாளை கருக்கோலம் கொண்ட முதல் நம்மையெல்லாம் காப்பாளை கோலக் குடியிருப்பாய் கவின்மருவூர் பூத்தாளை கொடிதான தீவினையாம் குன்றம் கரைப்பாளை ஏல குழலாளை எழுந்து வந்து வாழ்த்தாமல் இன்னும் உறங்குதியோ எழுந்தேலோர் எம்பாவாய். பாவையர்களே, இன்னுமா உறங்குகின்றீர்கள்? விரைவாக எழுந்திருங்கள், நீராடி மிக அழகான லட்சுமிகரம் பொருந்திய சிறப்பான மேல்மருவத்தூரிலே பூத்த ஆதிபராசக்தி அன்னையை கொடுவினைகளையெல்லாம் தீர்த்து மலைபோல் குவிந்திருக்கின்ற தீவினைகளையெல்லாம் அழிக்கின்ற அன்னை ஆதிபராசக்தியை அருள் திரு அடிகளார் அவர்களை எப்பொழுது அன்னை மீனாட்சி அம்மையின் கருவிலே உதித்த தெய்வம், அன்று முதல் நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற கருணை தெய்வம், பூமியுடைய சுழற்சியால் ஏற்படுகின்ற கால மாற்றங்களுக்கும் கால கணக்கிற்கும் எட்டாமல் அதற்கு உடன்படாமல் அதற்கு அகப்படாமல் தனித்து நின்று இந்த உலகத்தையும் அண்டங்களையும் ஆட்டுவிக்கின்ற கருணை தெய்வத்தை, மூலப்பழம்பொருளை, தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம், அதுதான் பரம்பொருள். மூவர்கள் பிரம்மன், விஷ்ணு, சிவன் என்கின்ற படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழில்களை செய்கின்ற மூவர்களுக்கும் முன்னதாக உதித்தவளை, இந்த மூவர்க்கும் தாயானவளை, மூவர்க்கும் தலையானவளை, தமிழிலே மந்திரங்களை கொடுத்து தமிழிலே அருள்வாக்கு சொல்லி இந்த அண்டங்களையெல்லாம் ஆளுகின்ற பெருந்தெய்வத்தை வாழ்த்துவதற்காக விரைவாக எழுந்து வாருங்கள் என்று மகளிரையெல்லாம் பாவையரையெல்லாம் அழைக்கின்றாள் அந்த தோழி.
காலக்கணக்குக்கே கட்டுப்படாதவள். மூவர்க்கும் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் முன்னவள். இப்படிப்பட்ட பெரும் தெய்வத்தை வாழ்த்த வாருங்கள் என்று இந்த பாடலிலே கூறுகிறது. அன்னை ஆதிபராசக்தி அருள் திரு அடிகளார் உருவிலே நடமாடும் தெய்வமாக இருக்கின்ற தெய்வம் காலக்கணக்கிற்கு கட்டுப்படாதவள், ஈஸ்வர தத்துவத்திற்கும் கட்டுப்படாதவள். அன்னை ஆதிபராசக்தி நம்முடைய ஆலய புலவர் ஒருவரை மந்திரங்கள் எழுத சொல்லிய பொழுது அந்த புலவர் 1008 மந்திரங்களை எழுதி வந்து அம்மாவுடைய எதிரிலே வைக்கின்றார்கள். அருள் திரு அம்மா அவர்கள் தன்னுடைய ஞானத்தாலே புத்தகம் மூடி வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. அம்மா சொல்லுகிறாள், மகனே, இத்தனையாவது எண்ணுள்ள மந்திரத்தை படிடா என்று சொல்லுகின்றாள். அந்த மந்திரம் ஓம் சிவன் துணை ஆனாய் போற்றிவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அம்மா கேட்கிறாள், மகனே, இதற்கு என்னடா பொருள் என்று. புலவர் அவர்கள் திரு திருவென விழிக்கிறார். அம்மா, லலிதா சகஸ்ரநாமத்திலும் இப்படித்தானம்மா இருக்கிறது, நான் அதை அப்படியே எழுதியிருக்கிறேன் மகன், எழுதியிருக்கிறேன் அம்மா என்று சொல்லுகிறான். அதற்கு அம்மா சொல்லுகிறாள், மகனே, ஈஸ்வர தத்துவத்திற்கு நான் கட்டுப்பட்டவள் அல்ல, அதனை எடுத்துவிடு. இந்த உலகத்துக்கெல்லாம் தாயாகவும் மூவர்களுக்கும் தாயாகவும் விளங்குவள் நான். எனவே அந்த மந்திரத்தை எடுத்துவிடு என்று சொல்லுவதன் மூலமாக அம்மா மூலப்பழம்பொருள் என்றும் மூன்று இறைவனுக்கும் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் தாயானவள் என்பதும் நாம் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட மூல பழம்பொருள் தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள், அன்னை ஆதி பராசக்தியினுடைய ஸ்தூல வடிவம். கோலக்குடியிருப்பாய் அந்த மேல்மருவத்தூரிலே வீற்றிருக்கின்ற தெய்வம் கோலக்குடியிருப்பு, மகாலட்சுமியுடைய மிகப்பெரிய அவதாரம். அம்மா சொல்லுது, மகனே, கருவறை படத்தை வீட்டுக்குள்ளே மாட்டுடா, அது மகாலட்சுமியுடைய திருக்கோலம் என்று அம்மா சொல்லுகிறாள். அப்படிப்பட்ட தெய்வம் கொடிய கொடிதான தீவினைகளையெல்லாம் கரைக்கின்ற தெய்வம்.
ஒரு முஸ்லீம் அன்பர், நல்ல படித்து பட்டம் பெற்றவர், அவருடைய தீவினையின் காரணமாக புற்றுநோயிலே வாடிக்கொண்டிருக்கிறார். எங்கெங்கோ வைத்தியம் பார்த்து கடைசியில் நாம் இனிமேல் இறக்கப் போகிறோம் என்று வந்தவுடன் தன்னுடைய நண்பர் ஒருவனுடைய அறிவுரையின்படி மேல்மருவத்தூருக்கு செல்லுங்கள், அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள், உங்களுடைய புற்றுநோயெல்லாம் வினையெல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். தாம் முஸ்லீம் மதத்தை சார்ந்தவராயிற்றே, எப்படி அம்மாவை வந்து தரிசனம் பண்ணுவது என்பது அவருக்குள்ள ஒரு குழப்பம். அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே சமயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவள், ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவள், இந்த உலகத்துக்கே அனைத்து மக்களுக்கும் பொதுவான தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள் ஆதிபராசக்தி. எனவே இதையெல்லாம் அந்த நண்பர் சொன்னவுடன் அந்த முஸ்லீம் அன்பர் அம்மாவிடம் வந்து எப்படி தொழுகை நடத்துவாரோ அதுபோல் மண்டியிட்டு வேண்டுகிறார். அம்மா சொல்லுகிறாள், மகனே, நீ கொடிய தீவினையிலே இருக்கிறார். முற்பிறவிலே செய்த கொடிய தீவினைகளையெல்லாம் உன்னை அண்டிக்கொண்டு இப்படிப்பட்ட மிகப்பெரிய நோயை அளித்திருக்கிறது. என்னுடைய பார்வை பட்டுவிட்டது. அதனால் இந்த மலை போல் குவிந்திருக்கின்ற உன்னிடம் இருக்கிற தீவினைகள்லாம் எல்லாம் நான் அழித்து விட்டேன். நீ வந்து தொண்டு செய். நீ தொழுகை நடத்தும் பொழுது குரானில் இருக்கின்ற இந்தந்த பக்கத்தில் இருக்கிற இந்தந்த வசனங்களையெல்லாம் படித்து வழிபடு. அல்லாதான் அம்மா, அம்மாதான் அல்லாஹ் என்று சொல்லி அந்த முஸ்லீம் அன்பருக்கு கொடிய தீவினையாகிய புற்றுநோயை தன்னுடைய அருட்பார்வையினாலே கரைத்த தெய்வம், கருணை செய்த தெய்வம், அந்த முஸ்லீம் அன்பரை வாழ வைத்த தெய்வம், வினை தீர்த்த தெய்வம். அதனால தான் கோலக்குடியிருப்பாய் கவின்மரூர் பூத்தாளை கொடிதான தீவினையாம் குன்றம் கரைப்பாளை என்று இந்த பாடலை மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சக்தி திருப்பாவையிலே சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு வரிகளும் உயிர்ப்பான வரிகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சித்தாடலும் ஒவ்வொரு செயலும் அம்மா நடத்தி காட்டியவை. அதனால்தான் இப்படிப்பட்ட சிறந்த தெய்வத்தை, ஏல குழலாளை, கருணை தெய்வத்தை விரைந்து வாழ்த்துங்கள், சீக்கிரம் உறக்கத்திலிருந்து எழுந்திருங்கள், வாருங்கள் என்று அந்த தோழி தன்னுடைய பாவையருக்கு அழைக்கிறாள். ஓம் சக்தி.